மிஸ்டர் எக்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு முதலாவது கண்டென்ட் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சீமான் அவர்களுடைய கண்டென்ட் தான். இன்னைக்கு காலையில் பதினோரு மணிக்கு வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் சீமான் அவர்கள் ஆஜராகணும் அப்படின்னு சொல்லிட்டு நேற்றே அவருடைய வீட்டில் நோட்டீஸ் ஆனது ஒட்டப்பட்டது, அதாவது சம்மனானது ஒட்டப்பட்டுச்சு. அந்த சம்மனை கிழிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நேற்று பெரிய கலைபரமே நடந்திருந்து நம்ம பார்த்துருப்போம். காவல்துறை அவங்க வீட்டுக்கு போயிட்டு அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய காவலாளிகளை தாக்கி அவங்க மீது வழக்கு பதிவுலாம் செஞ்சு ரிமாண்ட் பண்ணி பெரிய பிரச்சனையாக இருந்தது. இதை நம்ம பார்த்துருப்போம். இன்னைக்கு ஆஜராகலை சீமான் அப்படின்னா அவரை வந்து கைது பண்ண காவல்துறை தயாராக இருக்காங்க அப்படிலாம் வந்து சொல்லப்பட்டுச்சு. ஆனால் சீமான் அவர்கள் இன்னைக்கு பதினோரு மணிக்கு காவல் நிலையத்தை ஆஜராகலை. ஆனால் சீமான் கைது செய்யவும் படலை. என்னை அசிங்கப்படுத்தணும் அப்படின்ற நோக்கத்தை தவிர்த்து இதில் வேறு எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் ப்ரெஸ் மீட்டில் தெரிவிச்சிருக்காரு. நான் விசாரணைக்கு வரமாட்டேன்னு சொல்லவே இல்லை, வரேன், இப்போதைக்கு நான் ஊரில் இல்லை, ஊரில் சென்னை வந்த பிறகு நான் வரேன் அப்படின்னு தான் நான் சொல்கிறேனே தவிர்த்து விசாரணைக்கே நான் ஆஜராக மாட்டேன் அப்படின்னு நான் சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் தன்னுடைய தரப்பு விளக்கத்தை கொடுத்துருக்காரு. இப்படியாக இந்த விஷயம் வந்து போயிட்டுருக்கு. சீமான் அவர்கள் இன்னும் சில கேள்விகளையும் வந்து எழுப்பியிருந்தார். சம்மனை கிழிக்கிறது அவ்வளோ பெரிய குற்றமா? உள்ளே வந்து ஆள் இருக்கும்பொழுது நீங்கள் சம்மன் அவங்ககிட்ட தானே கொடுத்துருக்கணும், அதை விட்டுட்டு நீங்கள் கேட்டில் ஒட்டிட்டு போனீங்கன்னா எப்படி அதை படிப்பாங்க? ஒருத்தவங்க ஒருத்தவங்களும் ரோட்டுக்கு வந்து படிச்சுக்கிட்டு படிச்சுட்டு வீட்டுக்குள்ளே போவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்பியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு அவருடைய வீட்டு வெளியில் வந்து ஒரு போர்டு ஒன்று வச்சுருக்காங்க. வேற ஏதாவது நீங்கள் நோட்டீஸ் ஒட்டுறீங்க, சம்மன் கொடுக்குறீங்க அப்படின்னா இந்த போர்டில் நீங்கள் ஒட்டிட்டு போயிடுங்க, கேட்டில் ஒட்டாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சர்க்காசமாக வெளியே அவருடைய வீட்டு வாசலில் வந்து ஒரு போர்டு ஆனது வைக்கப்பட்டிருந்தது. இப்பொழுது நிறைய பேர் சீமான் அவர்களுக்கு ஆதரவாக கருத்துக்களை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா, இது வந்து ஒரு அரசு பயங்கரவாதம், ஒருத்தவங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய காவலாளி, அது மட்டும் இல்லாமல் ஒரு முன்னாள் இராணுவ வீரர், அவர் எப்படி கையாளணும் அப்படின்றது கூட தெரியாமல் ஒரு காவல் ஆய்வாளர் இந்த அளவுக்கு ரகடாக போய் நடந்துக்கிறார் அப்படின்னா, ஒரு கட்சியினுடைய தலைவர் வீடு, அந்த இடத்துல ஒரு காவல் ஆய்வாளர் இந்த அளவுக்கு நடந்துக்கிறார் அப்படின்னா, ஒரு சாதாரண ஒரு கிராமத்தில் ஒரு கூலி தொழிலாளி ஏதாவது ஒரு பிரச்சனையில் பாதிக்கப்பட்டானா காவல்துறை அவங்ககிட்ட எந்த அளவுக்கு நடந்துக்கும் அப்படின்னு வந்து நீங்கள் யோசிச்சு பார்த்துக்குங்க அப்படின்லாம் வந்து நேற்றுலேருந்து சமூக வலைதளங்கள்ல எழுதிக்கிட்டு இருக்காங்க. சம்மனை கிழிச்சாங்க அப்படின்னே வச்சுப்போமே, கிழிச்சது பிரச்சனை, அது வந்து குற்றம் அப்படின்னே வச்சுக்கிட்டா கூட அது மீது வந்து ஒரு வழக்கு பதிவு செய்து வந்து நம்ம நடவடிக்கை எடுக்கலாமே தவிர்த்து, அந்த காவல் ஆய்வாளர் நேற்று நடந்து கொண்ட விதம், அந்த வீடியோலாம் பார்க்கும்போது நமக்கே வந்து ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. ஒரு கட்சி தலைவர், அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியினுடைய தலைவர் வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த அளவுக்கு ரகடாக நடந்துப்பீங்களா அப்படின்ற கேள்விகள்லாம் வந்திருக்கு. வெறும் சம்மனை கிழிச்சிருக்காங்க, அது பிரச்சனை அப்படின்னா அது மீது வந்து நம்ம வழக்கு பதிவு செய்யலாம், என்னென்னு போய் விசாரிக்கலாம். கயல்விழி அவர்களும் வீட்டுக்குள்ளே தான் இருக்காங்க, அவங்க கிட்ட போய் என்னன்னு கேட்கலாம். அது எதுவுமே கேட்காம உடனடியாக போய் அந்த காவல் ஆய்வாளர் வந்து இராணுவ வீரர், முன்னாள் இராணுவ வீரர் வந்து துப்பாக்கி வச்சிருக்காரு. அவர் முன்னாள் இராணுவ வீரர் வந்து அந்த அளவுக்கு ஃபோர்ஸாக அட்டாக் பண்ணி மூஞ்சில குத்தி கிழிச்சி சட்டையெல்லாம் இழுத்துட்டு வந்து ஜீப்பில் ஏற்றி இவ்வளோ பெரிய விஷயம் தேவையா அப்படின்ற கேள்விகள்லாம் நேற்று சமூக வலைதளங்களில் பலரும் எழுப்பியிருந்தாங்க. பாஜக நிர்வாகிகள் பலர் எழுப்பியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் சமூக ஆர்வலர்கள் பலரும் இந்த கேள்வி வந்து எழுப்பியிருந்தாங்க. நமக்குள்ளும் இந்த கேள்வி வந்து எழுந்திருந்தது. இவ்வளோ ஃபோர்ஸாக நம்ம வந்து அதை கைது பண்ணியிருக்கணுமா அப்படின்ற கேள்விகள்லாம் வந்துட்டு இருக்கு. நேற்று கைது செய்யப்பட்ட அந்த இரண்டு பேர் மீதும் வந்து வழக்கு பதிவான செய்யப்பட்டு இப்பொழுது அவங்க சிறையில் இருக்காங்க. ஒருவர் மீது வந்து கொலை முயற்சி வழக்கு வந்து போடப்பட்டிருக்கு. அந்த வீடியோ நம்ம பார்த்துருப்போம். ஓகே, இதெல்லாம் வந்து நீதிமன்றத்தில் அவங்க ஃபேஸ் பண்ண வேண்டிய விஷயம். ஓகே, அதெல்லாம் அவங்க பார்த்துப்பாங்க. இந்த விஷயம் குறித்து உங்களுடைய பார்வை என்ன அப்படின்றதெல்லாம் நீங்கள் வந்து கமெண்ட்ல பதிவு பண்ணுங்கள். காவல்துறை வந்து மக்களுக்காக செயல்படணுமே தவிர்த்து அவங்கள வந்து திருப்திப்படுத்தணும், இவங்கள திருப்திப்படுத்தணும் செயல்பட்டீங்கன்னா ஆட்சி மாறும் பொழுது அந்த இடத்துக்கு வேறு ஒரு அரசியல்வாதி வரும்பொழுது அவங்கள திருப்திப்படுத்த வேற அதிகாரி வேற மாதிரி உங்களை டீல் பண்ணாருன்னா அது எப்படி போய் முடியும் அப்படின்றதெல்லாம் பார்த்துக்கணும். ஸோ அதனால் வந்து ஒரு காவல்துறை அதிகாரிக்கு காவல்துறைக்குன்னு ஒரு கண்ணியம் இருக்குது, அது படி நடந்துக்கணும் அப்படின்னு நேற்றுலேருந்து சமூக வலைதளங்களில் பலரும் பதிவு போட்டுக்கிட்டு இருக்காங்க. உங்களுடைய கருத்து இந்த விஷயத்தில் என்ன அப்படின்றத வந்து நீங்கள் கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். சீமான் அவர்களுடைய அந்த Press Meet எப்படி இருந்துச்சு அதெல்லாம் குறித்தும் நீங்கள் கமெண்டில் உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திரு எம் கே Stalin அவர்கள் தினமும் அவங்களுடைய தொண்டர்களுக்கு ஒரு மடல் எழுதிக்கிட்டு இருக்காரு. இன்றும் ஒரு மடல் வந்து எழுதியிருக்காரு. நேற்று எழுதிய மடலுக்கு மத்திய ரயில்வே துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் ஒரு பதில் கொடுத்திருந்தாங்க. எம் கே Stalin அவர்களுடைய இந்த பதிவுக்கு திரு ராகுல் காந்தி அவர்கள் பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி அவர்களையும் டேக் பண்ணியிருந்தாங்க. Stalin அவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்க பார்த்தீங்கன்னா, அந்த ட்வீட்ல, ஹிந்தி மொழி வந்ததுனால போஜ்புரி, மைத்திலி போன்ற மொழிகள்லாம் வந்து அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கு, சில மொழிகள்லாம் அழிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி எக்ஸ் தளத்தில் எழுதியிருந்தாரு. அதற்கு வந்து மத்திய அமைச்சர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இப்படியாக இருக்கா, இந்தி வந்ததுனால இந்த மொழிகள்லாம் வந்து அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொல்லணும். ஏன்னா வந்து தொடர்ச்சியாக இப்படியான பதிவுகளில் எம் கே Stalin அவர்கள் போடுறதுனால இந்த கூட்டணியினுடைய ஹெட்டாக காங்கிரஸ் இருக்கு இல்லையா, அதனால காங்கிரஸினுடைய ரெப்ரசன்டேட்டிவாக நீங்கள் வந்து, அதாவது ராகுல் காந்தி வந்து இதற்கெல்லாம் வந்து பதில் சொல்லியே ஆகணும். ஹிந்தி வந்தால் மற்ற மொழிகள்லாம் அழிஞ்சிருமா அப்படின்றதெல்லாம் நீங்கள் பதில் சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் ராகுல் காந்திக்கு ஒரு அந்த ட்வீட் மூலியமாக ஒரு கேள்வி எழுப்பியிருந்தார். ராகுல் காந்தி அவர்கள் வழக்கம் போல் அதை பார்க்கலன்னு நினைக்கிறேன். எதாவது பார்த்தாரு இதை பார்க்கறதுக்கு. சரி, அது ஒரு பக்கம் இருக்க, இன்றும் வந்து எம் கே Stalin அவர்கள் அவங்களுடைய தொண்டர்களுக்கு ஒரு மடல் வந்து எழுதியிருக்காரு. நாலு பக்கத்துக்கு அது இருக்கு. அதற்கு முன்பாக எம் கே Stalin அவர்கள் ஒரு வீடியோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருந்தாரு. அந்த வீடியோ உடைய பேக்ரவுண்டில் என்ன பொறிக்கப்பட்டிருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த இது tamil nadu போராடும் tamil nadu வெல்லும் மு க Stalin அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி பேக்ரவுண்டில் வச்சிருந்தாங்க. அதில் வந்து ஒரு ஸ்பீச் கொடுக்குறாரு. என்ன கொடுக்குறாருன்னா, நாளைக்கு மார்ச் ஒன்று என்னுடைய பிறந்த நாள்.
என் உயிரோடு கலந்திருக்கும் தலைவர் கலைஞரின் அன்பு உடன்பிறப்புகளுக்கு ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறேன். இன்னைக்கு tamil nadu தன்னுடைய உயிர் பிரச்சனையான மொழி போரையும் தன்னுடைய உரிமை பிரச்சனையான தொகுதி மறுசீரமைப்பையும் எதிர்கொண்டிருக்கு. இதனுடைய உண்மையான நோக்கத்தை நீங்க மக்களிடம் கொண்டு சேர்க்க கேட்டுக்கிறேன்.
திமுக தொண்டர்கள்லாம் வந்து டீலிமிட்டேஷன், மும்மொழி கொள்கை, இந்தி திணிப்பு இதெல்லாம் குறித்து மக்கள்கிட்ட எடுத்துரைப்பாங்க.
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது.
அது எப்படி அப்படின்னு கேட்குறீங்களா? அதாவது இந்த கடையநல்லூரில் வந்து ஹிந்தி அழிக்க போகிறோன்னு இங்கிலீஷ் அழிச்சாங்க இல்லையா, அந்த கதை. இந்த டீலிமிட்டேஷன்னா என்னன்னு தெரியாது, மும்மொழி கொள்கைனா என்னன்னு தெரியாது, என்இபி டுவெண்ட்டி டுவெண்ட்டினா என்னன்னு தெரியாது.
அப்படின்னா என்னன்னு கூட தெரியாதுடா.
என்னத்தை போய் அவங்க விளக்கி என்னத்தை சொல்லி மக்களுக்கு என்ன புரிஞ்சு? சரி, இது ஒரு பக்கம் இருக்க, இன்னைக்கு ஒரு மடல் எழுதியிருக்காருன்னு சொன்னேன் இல்லையா, அதில் வந்து நிறைய விஷயங்கள் குறித்து அவர் எழுதியிருக்காரு. இந்திய ஒருமைப்பாட்டை சிதைக்கும் தேச துரோகிகள் யார் அப்படின்ற தலைப்பில் ஒன்று எழுதியிருக்காரு. ஏன் இந்தி கற்றுக்கொள்ள வேண்டும், பாஜக கூறும் அற்ப காரணங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று எழுதியிருக்காங்க. இந்தியா ஒற்றை நாடல்ல, அது ஒரு துணை கண்டம், மாநிலங்களவையில் அண்ணா புதிய திருப்பம் அப்படின்லாம் சொல்லிட்டு ஒரு நாலு பக்கத்துக்கு இந்த மடலானது தொண்டர்களுக்கு எழுதப்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த மடலை அவங்க தொண்டர்கள் படிக்கிறாங்களா அப்படின்னா வேண்டாம், நம்மளுடைய கடமை எழுதுவது எழுதுறோம் அப்படின்னு சொல்லிட்டு எம் கே Stalin அவர்கள் எழுதிக்கிட்டு இருக்காரு. இந்த மடலுக்கு வந்து ரீகோட் பண்ணி annamalai அவர்கள் ஒரு வீடியோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருந்தார். அது என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் ஒரு வீடியோ ஒன்று பேசியிருந்தார். பார்லிமெண்ட்டுக்கு போகிறோம் அப்படின்னா முக்கியமாக ரெண்டு மொழி தெரிஞ்சிருக்கணும்பா. ஒன்று இந்தி, இன்னொன்று ஆங்கிலம். இந்த ரெண்டு மொழியும் தெரியலனா நல்லா கட்டிக்கிறாங்கல்ல கட்டடம், வாயா டீ சாப்பிட போவோம் அப்படின்னு பார்த்து பேசிட்டு வர வேண்டியதானே தவிர்த்து மற்றபடி மக்கள் உரிமைகளை நாடாளுமன்றத்தில் பேச முடியாது. ஏன்னா அங்கே இருக்கிறவங்கெல்லாம் வந்து பெரும்பாலும் ஹிந்தியில் பேசுவாங்க, அதுக்கு அடுத்தது இங்கிலீஷில் பேசுவாங்க. இந்த ரெண்டு மொழியும் தெரியலன்னா அங்கே இருக்க முடியாது. அதனால் வந்து இந்த மொழி தெரிந்தவங்களை தான் வந்து நாடாளுமன்றத்துக்குள்ளே அனுப்பணும் அப்படின்ற மாதிரி துரைமுருகன் அவர்கள் பேசியிருக்காரு. அதற்கு வந்து சப்டைட்டில்லாம் போட்டு annamalai அவர்கள் எக்ஸ் தளத்தில் Stalin அவர்களுடைய இந்த ட்வீட்டுக்கு ரீகோட் பண்ணி மேலே போட்டிருக்காங்க. இந்த லட்சணத்தில் பேசிக்கிட்டு இருக்காங்க உங்கள் அமைச்சர்கள். அப்படி இருக்கும் பொழுது மடல் யாருக்கு எழுதுறீங்க? முதல்ல அமைச்சரவையை கூட்டுங்க, அவங்க கிட்ட நீங்கள் எழுதுகிற மடல்லாம் கொடுங்க. முதல்ல அவங்க ஒரு ரவுண்டு படித்து வரட்டும். அதன் பிறகாக அவங்களுடைய மாவட்ட செயலரெல்லாம் கூப்பிடுங்க, அவங்க கிட்ட மடலை கொடுங்க, ஒரு ரவுண்டு படித்து வரட்டும். அதன் பிறகாக ஒன்றிய செயலாளர் கூப்பிடுங்க, அப்படி நகர செயலாளர் கூப்பிடுங்க, பேரூராட்சி செயலாளர், இப்படின்னு எல்லாரையும் கூப்பிட்டு அவங்ககிட்டலாம் ஒரு ரவுண்டு கொடுத்து படிக்க வச்சுட்டு அதன் பிறகாக கடைமட்ட தொண்டர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட மடல் கொடுத்தீங்கன்னா ஒரு புண்ணியமாக இருக்கும். ஏன்னா அமைச்சரே இந்த லட்சணத்தில் பேசும் பொழுது தொண்டர்களுக்கு மடல் எழுதி என்ன புண்ணியம்? கேள்வி வருமா வராதா? அதே கேள்வி தான் திரு annamalai அவர்களும் கேட்டிருக்காங்க. நியாயமான கேள்வி. நாளைக்கு மடல் வராது அப்படின்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் வேற, அதெல்லாம் கரெக்டாக மடல் வந்துடும். நாளைக்கு வேறு பர்த்டே வேறு, மார்ச் ஒன்று. என்னதான் இருந்தாலும் நம்மளுடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர், அதனால் வந்து நம்மளுடைய வாழ்த்தை திரு மு க Stalin அவர்களுக்கு அட்வான்ஸாக பதிவு பண்ணுறோம். நாளைக்கும் நம்ம பதிவு பண்ணுவோம்.
ஆக திமுகவுடைய மாவட்ட செயலாளர்கள் அந்த பகுதியில் கலெக்டர் எஸ்பியை விட கொஞ்சம் மேலாக இருப்பாங்க திமுக ஆட்சியில் இருக்கும் பொழுது அப்படின்லாம் வந்து சொல்லப்படும். அது உண்மைதானோ அப்படின்னு தோணக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு தருமபுரியினுடைய கிழக்கு மாவட்ட பொறுப்பாளர் வந்து திமுகவுடைய பொறுப்பாளர் வந்து பேசக்கூடிய அவங்களுடைய செயற்குழு மீட்டிங், மாவட்ட செயற்குழு மீட்டிங் நடந்திருக்கு. அந்த மீட்டிங்குள்ளே வந்து பேசியிருக்காரு. அந்த ஆடியோ ரிலீஸ் ஆகி பரபரப்பை வந்து ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
கலெக்டர் நான் சொல்றதா கேட்கணும், எஸ்பி நான் சொல்றதா கேட்கணும், கீழே இங்கிற அத்தனை நிர்வாகம் நான் சொல்றதா கேட்கணும். கேட்கலன்னா அவங்க இருக்க மாட்டாங்க. இதை நான் செய்வேன். எந்த அதிகாரியும் என்ன மீறி அப்படி இப்படி கேம் ஆடுறதுக்குலாம் இடமே கிடையாது. எவனும் கேம் ஆட முடியாது. கேம் ஆடினா முடிஞ்சு அவன் கதை.
இல்லை புரியல, திமுகவுடைய மாவட்ட செயலாளர் தானே, என்னமோ முதலமைச்சர் மாதிரியும் ஏதோ மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி மாதிரியும் என்னமோ இவங்க கண்முழிச்சு படித்து ஐஏஎஸ் ஐபிஎஸ்லாம் ஆகி இதை வச்சுக்கிட்டு அவங்க மிரட்டுறாங்க பாருங்க. எஸ்பி கலெக்டர் நாங்கள் சொல்கிறத திமுக காரன் சொல்கிறத கேட்குறதா இருந்தால் இருங்க, இல்லைன்னா தூக்கி மாற்றி விட்டுருவோம். அதெல்லாம் நான் பேசிட்டேன் மேலே இடத்துல, அதெல்லாம் வந்து கலெக்டர் எஸ்பி அவங்களாம் வந்து கரெக்டாக இருந்துப்பாங்க அப்படின்னு வந்து அந்த கூட்டத்தில் வந்து பேசுகிறாரு. இந்த அளவுக்கு ஓப்பனாக பேசுகிறாங்க அப்படின்னா, ஒரு கூட்டம் நடக்குது, அந்த கூட்டத்தில் சில வீடியோ ரெக்கார்ட் ஆகும் அப்படின்லாம் வந்து ஒரு கவனம் இல்லாமல், கவனம் இருந்தும் வேணும்னே போட்டோம் அப்படின்னு நினச்சி பண்ணாங்களான்னு எனக்கு தெரியல. அப்படி இருக்கும் பொழுதே வந்து இந்த அளவுக்கு பேசுகிறாங்க அப்படின்னா, ஒரு நாலு செவுத்துக்குள்ள திமுகவுடைய ஒரு முக்கியமான நிர்வாகி மாவட்ட செயலாளர்னு வச்சுப்போமே, அவர் என்னென்ன பண்ணுவார்? மாவட்ட செயலாளரே இப்படி பண்ணுறாரு, அப்போ அமைச்சர் அப்போ நினச்சிக்கோங்க தமிழ்நாட்டினுடைய சட்ட ஒழுங்கு எந்த லட்சணத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. திமுகவுடைய தருமபுரி மாவட்டத்துக்கு முழுக்க செயலாளர் கிடையாது அவர், அவர் கிழக்கு மாவட்டத்தினுடைய பொறுப்பாளராக இருக்கார். அவரே வந்து எஸ்பி கலெக்டருக்கு வந்து மிரட்டல் கொடுக்குறாரு அப்படின்னா, ஒரு அமைச்சர், ஒரு மாவட்டத்தினுடைய அமைச்சர் எந்த அளவுக்கு பண்ணுவாங்க எனக்கு புரிஞ்சிக்கவே முடியல. எந்த அளவுக்கு நீங்கள் கற்பனை பண்ணி பார்த்துங்க எல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அளவுக்கு திமுக தமிழ்நாட்டில் வந்து ஆட்சி நடத்திக்கிட்டு மத்திய அரசு பாசிச பாஜக அரசே அப்படின்னு வந்து நல்லா பேசுவாங்க. பல அரசியல் கட்சிகள்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த திமுக ஆட்சியில் நடக்கக்கூடிய அவலங்கள், தினமும் நடக்கக்கூடிய பாலியல் வன்கொடுமைகள், கொலை கொலை செஞ்சுட்டு பிறகு ரீல்ஸ் பதிவு பண்ணி அதை ரிலீஸ் பண்ணுறான். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ஜாலியாக கொலையாளிகள்லாம் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. கொலை, பாலியல் வன்கொடுமை இப்படின்னு செயின் பறிப்பு, இந்த மாதிரியான தொடர் சம்பவங்கள், குற்றச்சம்பவங்கள் நடந்துகிட்டு இருக்கும் பொழுது இவங்க இந்தி எதிர்த்துட்டு இருக்காங்க. இப்போதான் டீலிமிட்டேஷன் எதிர்த்துட்டு இருக்காங்க. டீலிமிட்டேஷனால தமிழ்நாட்டில் ஒரு தொகுதி கூட குறையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்க இன்னும் ப்ரொசீஜராக எதன் அடிப்படையில் டீலிமிட்டேஷன் பண்ண போகிறோம் அப்படின்னு மத்திய அரசு சொல்லாமல் இருக்காங்க. அப்படி இருக்கும்பொழுதே புதுசாக எதையோ மடை மாற்ற எதையோ வந்து கொண்டு வந்து பேசிக்கிட்டு இப்படி பண்ணுறீங்களே, இது சரியான ஒரு போக்கா அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் கேட்பாங்க இல்லையா? அதனால் நீங்கள் கேட்டுருங்க, கமெண்டில் உங்களுடைய அந்த கோவத்தெல்லாம் கொட்டி தீர்த்துருங்க. மார்ச் ஐந்தாம் தேதி இந்த டீலிமிட்டேஷன் குறித்து பேசுவதற்காக அனைத்து கட்சி கூட்டம் கூட்டப்படும் அப்படின்னு சொல்லிட்டு மு க Stalin அவர்கள் அறிவித்திருந்தாங்க. அந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் பல்வேறு கட்சிகள் நாங்கள் வந்து பங்கேற்க மாட்டோம், கிட்டத்தட்ட நாற்பத்தி நாலு நாற்பத்தஞ்சு கட்சிகளுக்கு வந்து அழைப்பு கொடுக்கப்பட்டிருந்தது. அதில் சில கட்சிகள் நாங்கள் பங்கேற்க போவதில்லை அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு பிரதான எதிர்கட்சியான அதிமுக நாங்கள் பங்கேற்போம், பங்கேற்று அங்கே எங்களுடைய கொள்கை என்ன, எங்களுடைய பார்வை என்ன, இந்த டீலிமிட்டேஷன், இந்த இந்தி எதிர்ப்பு, இதெல்லாம் குறித்து எங்களுடைய பார்வை என்ன, நாங்கள் என்ன சொல்ல விரும்புகிறோம் அப்படின்றத வந்து பத்திரிகையாளர்கிட்ட சொல்கிறத விட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்கிறாங்க. உங்ககிட்ட சொல்கிறத விட நாங்கள் அன்னைக்கு அங்கே சொல்லி தெளிவுபடுத்துகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் அதிமுக பங்கேற்கும் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்று அறிவித்திருக்காங்க. இறுதியாக ஒரு செய்தியை வந்து இங்கே சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். என்னன்னா, சீர்காழியில் ஒரு மூன்று வயது சிறுமி வந்து பாலியல் வன்கொடுமை செய்யப்படுறாங்க. அந்த விஷயம் குறித்து பேசும்பொழுது மாவட்ட ஆட்சியர் என்ன சொல்றாரு அப்படின்னு பாருங்க.
லாஸ்ட் வீக் நடந்த ஒரு அந்த மூன்று வயசு குழந்தைக்கு வந்து பாத்தீங்கன்னா அது வந்து அந்த குழந்தையே தப்பா நடந்திருக்கு. அது நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும். அந்த குழந்தையே வந்து எனக்கு கிடைச்ச ரிப்போர்ட் வந்து அந்த பையனை காலையில துப்பி இருக்கு முகத்துல. That may be the reason. அதனால வந்து ரெண்டு பக்கமே பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல நாம இருக்கோம்.
சிறுமி மீதும் தவறு இருக்கான், அதனால தான் அந்த பையன் வந்து அந்த சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்தான் அப்படின்னு சொல்லிட்டு மாவட்ட ஆட்சியர் ஒரு கூட்டத்தில் பேசுகிறாரு அப்படின்னா, இது பேர் வந்து விக்டிம் பிளேமிங் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரியான ஒரு இது. ஒரு மாவட்ட ஆட்சியருக்கே இந்த அளவுக்கு தான் புரிதல் இருக்கா என்னன்னு தெரியல. இந்த அளவுக்கு தான் அவர் பேசுகிறாரு அப்படின்னா ஒரு சாதாரண ஒரு மனிதன் வந்து எந்த அளவுக்கு நடந்துப்பான் அப்படின்றத நம்மளால் வந்து நினச்சி பார்க்கவே முடியல. ஏன்னா வந்து ஒரு மாவட்ட ஆட்சியர் மாவட்டத்தினுடைய ஹெட்டாக இருக்கார், அவருக்கே வந்து இந்த அளவுக்கு தான் இருக்குது புரிதல் அப்படின்னும் பொழுது ரொம்ப வருத்தத்திற்குரிய விஷயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைதளங்களில் பலரும் தங்களுடைய கருத்துக்களை வந்து பதிவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மாவட்ட ஆட்சியரினுடைய இந்த கருத்தை வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். ஒருத்தவங்க பாதிக்கப்படுறாங்கன்னா பாதிக்கப்படக்கூடியவங்க பக்கம் நிற்கணும்.
இப்போ உடல் ரீதியாக ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அந்த பிரச்சனைக்கு இந்த ஒரு வாஸ்து பாதிப்பு காரணமா இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியுமா மேம்?
உங்க வீட்டோட தென்கிழக்கு தெற்கு சார்ந்த இருபத்தி ரெண்டு டிகிரியில என்ன இருக்குங்கிறத நீங்க செக் பண்ணுங்க. நான் சொல்ற மாதிரி பாதிப்பு அந்த இடத்துல இருந்தது அப்படின்னா நிச்சயமா அந்த இடத்துல.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.